ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடல்நலக் குறைவால் அப்போலோ மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து வெளியே வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. இன்னும் ஒரு 2 நாள் ரெஸ்ட்டில் இருந்தால் சரியாக போயிடும், அதுக்கப்புறம் ஐயா வந்து எப்பயும் போல் மக்களை சந்திக்க வருவார் அப்படின்னு. சரி, அவர் விரைவில் குணமடையணும் என்ன அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறோம். ஆனால் ஐயாவிட்ட நம்ம கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, உங்கள்கிட்ட நீங்கள் முதலமைச்சர், உங்கள்கிட்ட காசு பணம் எல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் அப்போலோ மருத்துவமனை, காவேரி மருத்துவமனைன்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள பெரிய பெரிய மருத்துவமனையில் போய் நீங்கள் மருத்துவம் பார்த்து உங்கள், அதாவது சாதாரண ஒரு மயக்கத்துக்காக நீங்கள் அப்போலோ மருத்துவமனை போயிருக்கீங்க. உங்கள் ஆட்சியில் உங்கள் துறையின் கீழ் வர்றது தான் மருத்துவத்துறை. மருத்துவத்துறையில் ஏன் நீங்கள் அங்கே போய் அட்மிட் ஆனால் மட்டும்தான் தமிழ்நாடு மக்களோட கஷ்டம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஏன்னா நீங்கள் அங்கே போய் அட்மிட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா கவர்மெண்ட் மருத்துவமனையிலே நிறைய நிறைய பெரிய பெரிய மருத்துவர்கள் இருக்காங்க, அதுமாதிரி நல்ல மருத்துவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் நம்ம அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகலை? உங்களுக்கே தெரியுது அரசு மருத்துவமனையில் எவ்வளவு மருத்துவர் நல்லா இருந்தாலும், ஆனால் அங்கே உள்ள சுகாதாரம், அதாவது எச்சி துப்புறதா இருக்கட்டும், சிறுநீராக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், எதுவுமே அங்கே ஒழுங்கான வசதிகள் கிடையவே கிடையாது. அது எந்த பெரிய மருத்துவமனை, மதுரை ராஜாஜி மருத்துவமனையாக கூட இருக்கட்டும், தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்தில் உள்ள பெரிய பெரிய மருத்துவமனையை எடுத்துக்கோங்க, மக்கள் வந்து அவ்வளவு அவதிப்படுறாங்க. சாதாரண ஒரு பிரசவத்துக்கு போனால் கூட அங்கே அந்த பிரசவத்தில் இருக்கிற பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். அங்கே உள்ள டாக்டர்களாக இருக்கட்டும் எவ்வளோ கீழ்த்தனமாக பேசுகிறாங்கன்ற முதற்கொண்டு.